வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். சீரற்ற வானிலை தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை. வெள்ளத்தில் மூழ்கிய கண்டி, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம். மேலும் ஐந்து ஆண்டுகள் ரணிலுக்கு வழங்குங்கள், வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வேண்டுகோள். தேர்தலில் தமிழ் கூட்டமைப்பாக போட்டியிடுவதே எம் நிலைப்பாடு, டெலோ கருத்து. ஜனாதிபதி ரணிலுக்கும் வைத்தியர் அர்ஜுனாக்கும் இடையில் கலந்துரையாடலா வெளியானது கருத்து. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு, அரசின் உள்ளக பொறிமுறையை கயேந்திரன் எம்பி தெரிவிப்பு. திடீரென்று தீப்பற்றி எரிந்த முச்சக்கர வண்டியால் பெரும் பரபரப்பு.
ப்ளூ ஓஷன் இலங்கையின் முன்னணி அடுக்குமாடி குடியிருப்புகள். Blue Ocean Group of Companies, leading the way to the future.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டரிலும் அதிகரித்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டியில் நேற்று பெய்த பலத்த மழை காரணமாக கண்டி ரயில் நிலையம் மற்றும் போகம்பர பஸ் நிலையத்திற்கு முன்பாக உள்ள வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. கண்டி பொல்கொல்ல மகாவலி நீர்த்தேக்க அணையின் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மகாவலி அதிகார சபை தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டில் பெய்து வருகின்ற பலத்த மழை காரணமாக விமல சுரேந்திர நீர்த்தேக்கத்தில் நீர் நிரம்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் வானிலை மாற்றம் ஏற்பட்டுள்ளதன் காரணமாக நுவரெலியா, தலவாக்கலை, நானுஓயா, அக்கரப்பத்தனை போன்ற பிரதேசங்களில் கனமழை இடைவிடாது பெய்து வருகின்றது. இந்நிலையில் குறித்த பிரதேச மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் தலவாக்கலை பிரதேசத்தில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக மேல் கொத்மலை நீரேந்தும் பகுதியில் நீர்மட்டம் உயர்வதை அவதானிக்க முடிந்தது. அதே நேரத்தில் நானுஓயா பிரதேசத்தில் மழை புகைமூட்டம் அதிகரித்ததன் காரணமாக நுவரெலியா தலவாக்கலை நோக்கி பயணிக்கும் வாகனங்களை அவதானமாக செலுத்துமாறு நானுஓயா போலீசார் வாகன சாரதிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். அத்துடன் நுவரெலியாவில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற மழை காரணமாக விவசாய நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
இதேவேளை காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையிலும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணத்தியாலத்திற்கு அறுபது முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ள வளிமண்டலவியல் திணைக்களம் குறித்த கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் என்று கூறியுள்ளது. திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக காங்கேசன்துறை வரையிலும் புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையிலும் காற்றின் வேகம் மணத்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனால் மீனவர்களையும் கடல்சார் ஊழியர்களையும் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அச்சுப்பணிகளுக்காக அதிகபட்சம் அறுநூறு முதல் எண்ணூறு மில்லியன் ரூபாய் செலவாகும் என்று அரசு அச்சகம் தெரிவிக்கின்றது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகர் கங்காணி கல்பனி லியனகே தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வாக்குச்சீட்டின் அளவை பொறுத்து இந்த தொகையில் மாற்றம் ஏற்படலாம் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் இது தொடர்பான பத்திரங்கள் அச்சிடப்படும் என்று அரசு அச்சகர் கூறியுள்ளார். எனினும் தேர்தலில் அதிகாரிகளின் கடமைகளுக்கு தேவையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு படிவங்கள் ஏற்கனவே அச்சிடப்பட்டுள்ளதாகவும் அரச அர்ச்சகர் கங்காணி லியனகே குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் நாளைய மறுதினம் செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ளனர். இந்த தகவலை வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் ஊடகங்களிடம் தெரிவித்தார். பட்டதாரிகளுக்கான வேலையில்லா பிரச்சினை என்பது பட்டதாரிகளை மாத்திரமல்ல, அவர்கள் சார்ந்த குடும்பங்களையும் சமூகத்தையும் வாழ்வாதார மற்றும் பொருளாதார ரீதியாக வெகுவாக பாதித்துள்ளதுடன் எதிர்கால தலைமுறைகளையும் முழு சமுதாயத்தையும் மிக மோசமாக பாதிக்கும் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே தற்போதைய தேர்தல் காலத்தில் எமக்கான பிரச்சினைகளை வெளிக்கொணர்வதன் மூலம் ஏதேனும் ஒரு வகையில் சாதகமான வாய்ப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். போராட்டங்கள் மூலம் மட்டுமே எங்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது எமது நாட்டை பொறுத்தவரையில் நிதர்சனமான உண்மை. எனவே இதை உணர்ந்து அனைத்து வேலையற்ற பட்டதாரிகளும் ஒன்றிணைந்து தொழில் உரிமைக்கான ஜனநாயக ரீதியான போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என்று தெரிவித்தார். நாட்டை மீட்டெடுத்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மேலும் ஐந்து ஆண்டுகள் வழங்கப்பட வேண்டும் என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை மீண்டு வந்துள்ளமை தொடர்பில் சர்வதேச சமூகம் மத்தியில் சிறந்த கௌரவம் காணப்படுகின்றது. எவரும் எதிர்பாராத வேகத்தில் அதை நாம் செய்துள்ளோம். இது பற்றி அறிய பலரும் ஆர்வமாக உள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு இது நடக்குமா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகின்றது. நாட்டை மீட்டெடுத்த தலைவர்தான் ரணில் விக்ரமசிங்க. எனவே நிலையானதொரு பொருளாதாரத்தை ஏற்படுத்த அவருக்கு மேலும் ஐந்து ஆண்டுகள் வழங்கப்பட வேண்டும். அடுத்த ஜனாதிபதி தேர்தலை இலங்கையின் தலைவிதியை நிர்ணயிக்கும். எனவே உணர்வு அரசியலுக்கு பதிலாக வேலை திட்டங்களுடைய அரசியலுக்கு ஆதரவு வழங்கப்பட வேண்டும் என்றார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தேர்தலில் போட்டியிடுவதே தமது நிலைப்பாடு என்று டெலோவின் பொதுச் செயலாளர் கோவிந்தன் கருணாகரன் எம்பி தெரிவித்தார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆக போட்டியிட்ட நாங்கள் தற்போது பிரிந்திருக்கின்ற காரணத்தினால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுக்க முடியாது என்கின்ற ரீதியிலே தற்போது கதைகள் வந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கடந்த தேர்தலிலே போட்டியிட்ட இலங்கை தமிழரசுக் கட்சி, டெலோ, புளட் இந்த மூன்று கட்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழரசுக் கட்சி தனித்து போட்டியிட வேண்டும் என்ற விலகிச் சென்றபடியினால்தான் ஏனைய இரண்டு கட்சிகளும் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்த கட்சிகளுடன் இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றது. எனவே அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறியிருக்கின்றோம். சிரேஷ்ட தன்மை, நீண்டகால அனுபவத்தின் அடிப்படையில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை பாராளுமன்ற குழுக்களின் தலைவராக நியமிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அம்பாறை மாவட்டத்திலிருந்து தமிழ் பிரதிநிதி தெரிவு செய்யப்படவில்லை. இதற்கு முன்பு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டும் அம்பாறை மாவட்டத்திலிருந்து தமிழ் பிரதிநிதி தெரிவு செய்யப்படவில்லை. நாங்கள் பிரிந்து தேர்தல் கேட்டால் எதிர்காலத்திலே அம்பாறை மாவட்டம் போன்று திருகோணமலை மாவட்டத்திலும் தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போவது மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பிரதிநிதித்துவம் குறைவதற்கான சாத்தியக்கூறு தான் இருக்கின்றது. எனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற கட்சிகள், தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற கட்சிகள் எல்லோரும் ஒருமித்து கேட்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
வைத்தியர் அர்ஜுனா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வடக்கு சுகாதாரத்துறையில் காணப்பட்ட பல்வேறு ஊழல்களை வெளிப்படுத்தியிருந்த நிலையில் அது குறித்து கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதாக அறிய முடிகின்றது. அத்துடன் நேற்று தினம் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒருவரை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சந்தித்து குறித்த பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடியதாக அறிய முடிகின்றது. அத்துடன் நாளைய தினம் சுகாதார அமைச்சின் முக்கிய அதிகாரிகள் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ளதாகவும் மக்கள் தமது பிரச்சினைகளை அவர்களிடத்தில் நேரடியாக எழுத்து மூலமாக தெரிவிக்க முடியும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கிற்கு விஜயம் செய்ய உள்ள சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் ஊழல்வாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து வடக்கு மருத்துவத்துறையை ஊழல் மோசடிகளிலிருந்து காப்பாற்றுவார்களா என்ற ஆவல் மக்களிடத்திலே ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொறிமுறையாக முன்னெடுக்கப்படுவது என்பதும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மத்தியிலேயே எந்தவிதமான நம்பிக்கையும் ஏற்படுத்தவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் ஒன்பதாம் நாள் அகழ்வு பணி இடம்பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அந்த இடத்திற்கு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குறித்த அகழ்வு பணிகளை பார்வையிட்டார். இதன் பின்னர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
இந்த அகழ்வு பணிகள் விரைவில் முடிவுறுத்தப்படக்கூடும் என்கின்ற ஒரு செய்தி இந்த பாதிக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மத்தியிலே ஒரு பெரும் கவலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதனை விட இந்த அகழ்வு பணி என்பது முழுக்க முழுக்க ஒரு உள்ளக பொறிமுறையாக முன்னெடுக்கப்படுவது என்பதும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மத்தியிலே எந்த விதமான நம்பிக்கையையும் ஏற்படுத்தவில்லை. இந்த காணாமல் போனோர் அலுவலகம் என்பது பாதிக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நேர்மையாக செயல்படவில்லை. அது முற்று முழுதாக அரசை பாதுகாக்கின்ற பணியிலே தான் அது ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதன் காரணமாக ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் இந்த வலிந்து காணாமலாக்க அந்த காணாமல் போனோர் அலுவலகத்தை சர்வதேச சமூகத்தை ஏமாற்றுவதற்காக இலங்கை அரசினால் உருவாக்கப்பட்ட காணாமல் போனோர் அலுவலக பொறிமுறையை நாங்கள் நிராகரிக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய எங்களுடையதும் பாதிக்கப்பட்ட மக்களுடையதும் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் ஒன்பதாம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் நேற்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் ஒன்பதாவது நாளான நேற்று இரண்டு மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்து எடுக்கப்பட்டதுடன் சைனட் குப்பியொன்றும் மீட்கப்பட்டது. இரண்டு கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது நேற்றுடன் நாற்பத்தி ஏழு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இன்று விடுமுறை வழங்கப்பட்டு பத்தாம் நாள் அகழ்வாய்வு பணிகள் நாளை மீண்டும் தொடர இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் பயணித்த சொகுசு வாகனம் புத்தளம் கரவல ஹஸ்வெவ பகுதியில் வைத்து நேற்று விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் அனுராதபுரத்திலிருந்து புத்தளம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது பிரதான வீதிக்குள் திடீரென்று பிரவேசித்த மோட்டார் சைக்கிள் நாடாளுமன்ற உறுப்பினர் பயணித்த சொகுசு வாகனம் மீது மோதாமல் இருக்க சாரதி முயற்சித்ததில் குறித்த வாகனம் வீதியை விட்டு விலகி விபத்திற்கு உள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினருக்கோ அல்லது மோட்டார் சைக்கிள் பயணித்த நபருக்கோ எந்தவிதமான காயங்களும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் நெல்லியடி மத்திய கல்லூரிக்கு முன்பாக நேற்று நண்பகல் முச்சக்கர வண்டியொன்று திடீரென்று தீப்பற்றியுள்ளது. நெல்லியடி பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் குறித்த முச்சக்கர வண்டிக்கு பெட்ரோல் நிரப்பப்பட்டு சென்று கொண்டிருந்த போது யாழ் நெல்லியடி மத்திய கல்லூரிக்கு முன்பாக முச்சக்கர வண்டி தீப்பற்றியுள்ளது. இந்நிலையில் முச்சக்கர வண்டி சாரதி மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளதுடன் குறித்த முச்சக்கர வண்டி முற்றாக எரிந்துள்ளது. முச்சக்கர வண்டியின் பெட்ரோல் நிரப்பு கலனூடான ஒடுக்கினால் திடீரென்று தீப்பற்றி இருக்கலாம் என்று தெரிய வருகின்றது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளினை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளப் வசந்தவை கொலை செய்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்கள் விடுவிக்கப்பட்டனர். வெலிபென்ன பகுதியிலுள்ள வீடு ஒன்றில் வைத்து அவர்கள் நேற்று முன்தினம் மேல் மாகாண தெற்கு பிரிவு விசேட விசாரணை பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்தார். அத்துடன் கைதான மூன்று சந்தேக நபர்களும் குறித்த கொலை சம்பவத்துடன் தொடர்பில்லாதவர்கள் என்று கருதி விசாரணையிலிருந்து விடுவிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.